இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
ரயில் புறப்படும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக உறுதிப்படுத்தப்பட்ட பயணிகள் பட்டியலை வெளியிடும் புதிய திட்டத்தை ரயில்வே நிர்வாகம் சோதனை அடிப்படையில் தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக ராஜஸ்தான் மாநிலம் பிகானேரில் இந்த திட்டத்தின் சோதனை நடைபெறுகிறது. அதில் ஏற்படும் நடைமுறை சிக்கல்கள் சரி செய்யப்பட்டு இந்த திட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி ரயில் புறப்படும் இருபத்தி நான்கு மணி நேரம் முன்பாக உறுதிப்படுத்தப்பட்ட பயணிகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயணிகள் தங்கள் பயணத்தில் ஏதேனும் மாற்றம், மீண்டும் பயண தேதியை திட்டமிட ஏதுவாக அமைகிறது. பயணிகளின் ரயில் பயணத்தை எளிதாக்குவது இதன் நோக்கமாகும் எனவும், இந்த திட்டம் குறித்த பயணிகளின் கருத்துக்கள் முழுவதுமாக அறியப்பட்டு அது தொடர்பான அறிக்கை ரயில்வே நிர்வாகத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள நடைமுறையின்படி ரயில் புறப்படும் நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக உறுதிப்படுத்தப்பட்ட பயணிகளின் பட்டியல் தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.